இந்த பதிவினை காண இறப்பது என்னவென்றால் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே ஐயா நம்ம நீச்சம் அடையக்கூடிய சூரிய பகவான் இந்த பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அதாவது பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு உச்ச பலாபலமாக ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் உச்சம் பெறப்போகிறார் இதுவரை இல்லாத வந்த தனித்திறமை ஐயா நான் கடை வாங்கிட்டேன் எந்த இடத்துலையும் நான் போக முடியல எங்கள் நோய் நொடிகள் ஆக்களிச்சு துளாராசிக்கார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் துன்பங்கள் என்பது விலகக்கூடிய நாட்களாக போது தாங்க முதல் படி என்று எடுத்துக்கலாம் துன்பங்களுக்குன்னு நீங்கள் விட்டுட்டு வெளியே வரப்போகிறோம் நம்ம தான் துளாராசிக்காரன் நீங்கள் யார் என்று இந்த உலகிற்கு தெரியும் அதாவது நம்ம ஊரில் தெரியலன்னா நாம் யாருன்னு அந்த ஒரு போஸ்டரில் காமிக்கிற மாதிரி நம்மளுக்கு நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை வெற்றி என்று சொல்லக்கூடிய பார்வையை நாம் பரிசலிக்க போகிறோம் நம்ம உள்ளத்துக்கு இதுவரைக்கும் சரியான முறையிலே இல்லைங்க நம்ம நாம் சரியாக இருக்கிறோமான்னு எதுனே முறை நாமளே கேட்டுட்ருக்கோம் ஐயா இந்த உச்சம் இந்த குரோதி வருடம் சித்திரை ஒன்றாம் தேதியே நீங்கள் ஒளிரதான் போறீங்க இதுவரை இருந்த பாவங்கள் அனைத்தும் போது நம்ம ராசியை நேரடியாக பார்க்குறார் சூரிய பகவான் உச்சம் பெற்று நேரடியாக குருவின் பார்வையோடு சேர்ந்து வேற பார்க்குது அது வேற விஷயம் ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் அந்த பகவானுடைய பார்வை மிழுந்த உன்னே நம்முடைய தோஷங்கள் தீவினைகள் அனைத்தும் விலக போகுது உச்சம் பெற்று ஒரு எந்த கிரகமாக இருந்தாலும் பாவ கிரகமோ சுபத்துவோமாய் இந்த கிரகமோ யாராக சனி பகவான் கூட இருந்தாலும் சரி அவருடைய உச்ச பார்வைக்கான தனி மதிப்பென்பது உண்டு இறைவன் நேரடியாக அந்த ராசியை பார்க்கும்போது அவருடைய தீவனைகள் விலகி நல்லது நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தருவார் முதல்ல வெற்றி உபஜயஸ்தானத்துல ஏழாம் இடத்துல நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கொட்டுக்கு சந்திரம் அதாவது செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் அந்த வீட்டில் சூரிய பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்கள் காலம் உயர்வினை தரும் இதுவரை இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனை முதல்ல விலகும் சாமி ரொம்ப நாளாக நாம் கேட்டிருந்த டைவர்ஸு கண்டிப்பாக கிடைக்கும் முதல்ல விலகுன்னு சொல்லிட்டீங்க அப்புறம் டைவர்ஸ் கேட்டிருந்த டைவர்ஸ் பிரிவினைக்காக கேட்டிருந்ததுக்கெல்லாம் இதுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும் நல்லது நடக்கின்ற காலங்கள் வருது இது வரைக்கும் திருமண தடை திருமணம் ஆகாமல் நின்றுட்டு இருப்பாங்க திடீர் திருமணம் இந்த முப்பது நாட்களில் திருமணம் ஏற்பாடு நடந்து முடி ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் சாமி திருமணம் ஆகலை சாமி எனக்கு ஆகலை குழந்தை பேர் கிடைக்கல சுவாமி திருமணமாகி குழந்தை பேர் ரொம்ப நாளாக கிடைக்காமல் இருக்குது அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர நாட்களே இந்த நாட்கள் மட்டும்தான் சாமி இதெல்லாம் ஒரு ஆஃபர் டைம் மாதிரி திடீர்னு ஆஃபர் போடுவாங்க நாலு எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லுவாங்க நாலு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ அப்படின்வாங்க ஆஃபர்லாம் நாம லேடிஸ்க்கு தான் தெரியும் அதெல்லாம் மொத்தமே பெண்மணிகளை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க உடனே போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க அவ்வளோ சிறப்பு சொல்லக்கூடிய காலம் இந்த துளாராசிக்கு பெரிய மேன்மை கிடைக்கப் போகிறது தன்னுடைய பெயரால ஒரு லேபிள் கிடைக்க போகுது இது வரைக்கும் விசிட்டிங் கார்டு போடல நான் எதுவும் பிராண்டு நான் ஓப்பன் பண்ணல எல்லாத்துலேயும் தோத்துட்டு நிற்கிறேன் நான் அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போது ஏன் லேபிள் போட போகிறீங்க கண்டிப்பாக ஒரு கடை திறப்பு கண்டிப்பாக தான் போதும் புதிய முயற்சிகளில் ஈடுபட தான் போகிறீங்க இதுவரைந்து இருந்து வந்த கடன் நாம நாம் வெளிவரத்துக்கு என்னென்ன சொல்யூஷன் இருக்குதோ அதெல்லாம் கிடைக்க தான் போதும் வேலை வாய்ப்பு அதிகரிக்க தான் போகுது சாமி சாமி விடுங்க நாம் அடிமை தொழிலாக செய்யணாம சில பத்து பேர் நம்மக்கிட்ட செய்ய போகிறோம் வேலை உண்மையாக சொல்கிறேன் இந்த காலம் இனிமையான காலம் சுவாமி இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அந்த காலத்தால் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது பிரிவினை என்பது நம்மளுக்கு இது வரைக்கும் கிடையாது சுவாமி விடுங்கள் தூக்கி போடுங்க எல்லாத்தையும் தாண்டிட்டீங்க நீங்கள் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு படிப்படியாக அழைத்து செல்ல பகவானே வந்துட்டார் சூரிய பகவான் முதல்ல வரார் இந்த குரோதி வருடம் ஒன்றாம் தேதியிலே உங்களுக்கு பெரிய நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம் இதுவரை இல்லாத ஒரு பார்ட்னர்ஷிப் வெளியூர் தொடர்பு என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை அந்த முப்பது நாள் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் வெளியூர் சுற்றுலா கண்டிப்பாக இருக்கும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட உணர்வுகள் நம்மளுக்கு தூண்டும் ஆன்மீக சுற்றுலா நம்ம போக தான் போகிறோம் ஒரு முப்பது நாட்கள் நிம்மதியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரலாம் சுவாமி விடுங்க சும்மா இதே அல்ச்சாட்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கும் எதுவுமே ஒரு தெளிவான மைண்டே கிடைக்கல போனால் போயும்போது கடங்காரம் பிரச்சனை கூட அவ்வளோ இருக்கணும் சேமிப்பு இனிமேல் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் வரைக்கும் நம்மளை சேமிக்காமல் தந்தோம் இனிமேல் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் திருமண தடை விலகும் சுவாமி கண்டிப்பாக சொல்கிறேன் நான் உண்மையாகவே சொல்லுவேன் திருமண தடையை விலகி திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்த வண்ணம் காணப்படும் மேஜரா துளாராசிக்காரி இனிமேல் பெரிய லெவலில் துளாராசிக்கார்க்கு இனிமேல் வெற்றி தாங்க விடுங்க இந்த மாதம் அந்த சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து முடியும் வரைக்கும் உங்களுக்கு பெரிய தொட்டதெல்லாம் வெற்றி என்று தான் சொல்லலாம் ஏன்னா பகவானுடைய தன்மை குருவோடு சேர்ந்து அவர் பார்க்கின்ற பார்வை சுபத்துவம் அடைந்து பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் ஒருத்தர் பார்த்தாவே பெரிய விஷயம் அப்புறம் மூன்று கிரகங்கள் சேர்ந்து பார்க்கும்பொழுது சுக்கரன் சுக்கரன் ஒரு இருபத்தாறு தேதியில் நம்மளுக்குள்ளே வந்துடுவார் ஏழு தேதி எட்டு தேதிக்குள்ளே அப்புறம் புதன் பகவானும் சேர்ந்து ஒரு கூட்டு கிரகங்களுடைய பார்வை பதிந்து பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது நம்மளுக்கு துளாராசிக்கு யா வரைக்கும் இல்லாத கம்யூனிகேஷன் நாமதானான்னு தானான்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க என்னங்க நம்ம ஆளுங்க இப்படியாக இருப்பாங்க திடீர்னு அந்த அம்மாவுடைய நிலைமையே வேற மாதிரி ஐயாவுடைய நிலைமைய வேற மாதிரி இருக்குது பெரிய முன்னேற்றத்தை இது இதுவரையும் இல்லாத ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த மாத தொடக்கத்திலே இந்த குரோதி வருட ஆண்டு முதல் தேதியிலேயே நம்மளுக்கு கிடைக்குது முப்பது நாட்கள் பெரிய வண்ணம் அதாவது இது ஒரு பெரிய மாயை என்று சொல்றோம்ல அந்த மாயை நடக்கின்ற நாட்களாக எண்ணிக்கொள்ளலாம் திடீர் அதிர்ஷ்டம் பம்பர் ப்ரைஸ் என்று சொன்னால் இந்த ஆஃபரை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் விலக போகுது இது வரைக்கும் லாபஸ்தானத்து அதிபதி தான் வருதுங்க அதனால தான் சொல்கிறேன் உதவுவே நம்மளுக்கு பதினோராம் அதிபதி அல்லவா சூரிய பகவான் உச்சம் பெறும்போது ஏழாம் இடத்துல உச்சம் பெறும்போது பெரிய முன்னேற்றம் காதலும் இந்த காதல் சமன்பாடு இருக்குது தான் செய்யும் திடீர்னு அந்த காதலெலாம் முளைச்சிக்கும் அது வேறு விஷயம் இருந்தாலும் பரவாயில்லை அது தேவையான வயது கற்றாம இருந்து கொள்ளுக்கள் திடீர் அமைப்புகள் நம்மளுக்கு கம்யூனிகேஷன் பெரியவங்க மூத்தவர் என்று சொல்லக்கூடியவர்களுலாம் சின்ன சின்னதாக அவங்களாம் பட்டு இது வரைக்கும் இந்த எல்லாருமே உறவினர்கள்லாம் நம்மளை மதிக்காமல் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா துளார ஆசிக்காருங்க இனிமேல் சுற்று சுற்றமும் எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிடு ஐயா உறவினரிடம் ஏற்பட்ட பகையெல்லாம் விலகும் கூப்பிடுவாங்க கண்டிப்பாக கூப்பிடுவோங்க நம்மளை பாராட்டும் வண்ணம் காணப்படும் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போதுங்க அதை முதல்ல சொல்லணும் முதல் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்படும் எதனாவது பஸ் ஃபங்க்ஷனுக்கு நாம் அட்டன் பண்ண முடியே இருப்போம் ஐயா அவருங்க வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அவங்க வந்து தான் எடுத்துக் கொடுக்கணும் தாலி எடுத்து கொடுக்கணும் அவங்களால தான் சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பெருமை உயர்வாக எண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா அந்த உயர்வினை தரப்போறாங்க முதல்ல இதுவரை இல்லாத உயர் மதிப்பை நாம் எழுத தான் போகிறான் இறைவன் நம்மளுக்கு உயர்வனை எழுத தான் எழுததான் போறான் பிரச்சனையிலிருந்து நாம தான் போகிறோம் இதுவே முதல் படி என்று எடுத்துக்கொள்ளுங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் காணலாம் செல்வங்கள் சேரக்கூடிய மாதத்தில் இந்த மாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரே மாதம் முப்பது நாட்கள் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபது செல்வங்கள் சேரும் ஐயா உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றிங்க அது வேறு விஷயம் அது வேறு விஷயம் வெற்றி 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 எங்கு சென்றாலும் வெற்றி உங்களுக்கு மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய காலமாக வரப்போகுது நம்மளுக்கு மகாலட்சுமி குடியிருந்து நம்மளுக்கு செல்வத்தை வாரி வழங்க போகிறாங்க இதுவரை இல்லாத அமைப்பை இது முதல் தொடக்கம் என்ன இந்த குரோதி ஆண்டில் முதல் மாதமே உங்களுக்கு இவ்வளோ துறங்குது பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க பெரிய முன்னேற்றமும் நல்ல ஒரு செயல்களையும் இறைவன் நம்மளுக்கு அமைச்சிட்டாரு நல்ல ஒரு பாதைக்கு அழைத்து சென்றுருக்கார் பழகுதே இதுவே முதல் உதாரணம் என்று எடுத்துக்கொள்ளலாம் இனிமேல் துளாராசிக்காரங்க அந்த நூறு பாகத்திலேருந்து அழுது கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் அனைத்தும் துடைத்து விட்டு அழுகின்ற காலமே இனிமேல் வெற்றி தரக்கூடிய இனிமேல் பஞ்சே கிடையாதுங்க உங்களுக்கு அடிமை தொழில் என்பதே கிடையாது இனிமேல் சுயமாக செயல்பட்டு பெரிய முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க நம்மளில் இருந்த குறைபாடுகள் நோய் நொடிகள் விலகப்போகுது எப்பொழுதெல்லாம் பகவான் சூரிய பகவான் பார்க்குறவரோ அப்போல்லாம் நம்ம நோய் நொடிலாம் விலகிடும் மன அழுத்தம் குறையும் மன அழுத்தத்தில் வரைக்கும் அந்த அழுத்தம் என்பது சுத்தமாக டிப்ரெஷன் முதல்ல குறையும் சாங் பிரிவினைகள் நீங்கப்போகுது செல்வங்கள் நம்மளுக்கு சேரப்போகுது குழந்தைகளால் பெரிய மேற்படி கல்வி ஐயா இந்த எக்ஸாம் எழுதிட்டு போலீஸ் வேலைக்காக காத்துட்டுங்க இந்த முறை அரசு தொட்டி உத்தியோகம் கிடைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன் இது ஒரு துளாராசிக்காரங்களை பெரிய ஆஃபரு இந்த ஆஃபரை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதான் சொன்ன முதல்ல இந்த ஆஃபர் ஆஃபர்னு சொல்கிறோம் இந்த ஆஃபரான காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது அரசு உத்தியோகம் யாராக இருப்பணும் சொல்கிறோம் காவல்துறை தான் இல்லை பொதுப்பணித்துறையான எல்லா துறையிற்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் சூரிய பகவான் உச்சம் பெற்று நம்மளுடைய பார்வையை நேரடியாக நம்ம ராசியின் மீது விழுந்து நம்மளுடைய பாவங்கள் தொலைந்து பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறார் மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்